பாப்பால் என்று சொல்லக்கூடிய அரசு ஊழியர் அவர் பட்டியலத்தை சார்ந்த ஒரே காரணத்திற்காக சமைக்க விடாமல் அவரை தடுத்து மட்டுமல்ல, மறுநாள் கேட்டை பூட்டி அவரை உள்ளே விடாமல் தடுத்தார்கள். ஆனால் என்ன துரதிருஷ்டம் என்று கேட்டால், இதை தடுக்க வேண்டிய பிடிஓ, தடுக்க வேண்டிய காவல்துறை அதிகாரிகளே அன்றைக்கு தடுக்கவில்லை. இதை எதிர்த்து அன்றைக்கு அன்றைக்கு இருந்த சூழ்நிலையிலே தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, பெரியார் விடுதலை கழகம், ஆதிதிராவிடர் நம்முடைய ஆதித்தமிழர் பேரவை என்று சொல்லக்கூடிய அனைத்து பேரவையின் மக்களும் ஒன்று சேர்ந்து குரல் கொடுத்த காரணத்தினால் இன்றைக்கு இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டது. செயலுக்கெல்லாம் காரணமானவர் இருக்கக்கூடியவர் பத்மான்னு சொல்லக்கூடியவர், அவர் வந்து மீனாட்சி சொல்லக்கூடிய முப்பத்தி ஆறாவது குற்றம் சாட்டப்பட்டவர். அவர் பிடிஓ, இவருடைய மேல் அதிகாரி, இவருக்கு பாதுகாப்பு தர வேண்டியவரே அவர்தான். ஆனால் அவர் இவருக்கு பாதுகாப்பு தருவதற்கு மாற்றாக இவரை மாற்றுவதற்கு முயற்சித்தார் மீண்டும். அதுதான் இன்றைக்கு தவறு என்று சொல்லி இந்த வழக்கிலே வன்கொடுமை தடுப்பு வழக்காக பதியப்பட்டு இந்த வழக்கு விசாரணையை சிறப்பு புலனாய்வு முறையில் டிஎஸ்பி அவர்கள் எடுத்து விசாரித்தார்கள். வழக்கிலே இறுதியாக இன்றைக்கு இருதரப்பு வாதங்களும் கேட்கப்பட்ட பின்னால் தீர்ப்புக்காக போடப்பட்டது. அப்படி தீர்ப்பிலே மொத்தம் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஐந்து பேரில் மூன்று பேர் இறந்து விட்டார்கள், நான்கு பேர் இறந்து விட்டார்கள். நான்கு பேர் போக மீதி இருக்கிறவர்களில் A one Palanisamy Gounder, A ஃபோராக இருந்த Sakthivel, A six Shanmugam, A seven Vellingiri, A nine Duraisamy, A twenty seven Seethalakshmi சண்முகத்துடைய மனைவி, இவர்கள் மட்டும்தான் நீதிமன்றம் குற்றவாளிகள் என்று தீர்மானித்து அவர்கள் மீது இந்திய தண்டனை சட்டம் நூற்றி நாற்பத்தி ஏழு அன்லாஃபுல் அசம்பிளி, முன்னூற்றி நாற்பத்தி ஒன்று சட்டவிரோதமாக ஒருவரை தடுத்திருத்துதல், வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் பிரகாரம் இவர்களை வந்து வேலை செய்ய விடாமல் தடுத்தது, ஒருவருடைய பணியை செய்ய விடாமல் தடுத்தது என்கின்ற வகையிலும், அது மட்டுமல்ல அவர்களை சமூக ரீதியாக பகிஷ்கரித்தது என்ற ஒரு நான்கு பிரிவின் கீழ் மட்டும்தான் நம்முடைய விசாரணை நீதிமன்றம் இவர்களையெல்லாம் குற்றவாளிகள் என்று தண்டித்து மற்றவர்களெல்லாம் விடுதலை செய்துவிட்டார்கள். ஆகவே இன்றைக்கு குற்றம் சாட்டப்பட்டு குற்றவாளிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிற மீது இந்த நூற்றி நாற்பத்தி ஏழின் கீழ் இந்திய ரெண்டு ஆண்டுகள் அவர்களுக்கு கடுங்காவல் தண்டனையும் ஐயாயிரம் ரூபாய் அபராதமும், முன்னூற்றி நாற்பத்தி நாலு பிரிவின் கீழ் ஒரு மாதம் தண்டனையும், அதே போல் இது வன்கொடுமை தடுப்பு சட்டத்துடைய பிரிவு மூணு உபப்பிரிவு ஒன்று ஜெட் இ என்படி ரெண்டு ஆண்டுகள் மற்றும் ஐயாயிரம் ரூபாய் அபராதமும், பிரிவு மூணு உபப்பிரிவு ரெண்டு சியின் கீழ் அவர்களுக்கு ரெண்டு ஆண்டுகள் மற்றும் ஐயாயிரம் ரூபாய் அபராதம் விதித்திருக்கிறார்கள். இந்த தண்டனையை பற்றி எப்பொழுதுமே ஒருவர் குற்றவாளி என்று தீர்மானித்த பின்னால் அவர் கொடுக்கக்கூடிய தண்டனையை பற்றி வழக்கறிஞர்கிட்ட கேட்க வேண்டும். அந்த அடிப்படையிலே குற்றம் சாட்டப்பட்டுள்ள தரப்பிலும் அதே போல் சிறப்பு வழக்கறிஞர் மத்தியிலும்.